திருச்சிற்றம்பலம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம சிந்தனை செய்யக்கூடிய தலைப்பு நின்றசீர் நெடுமாற நாயனார் குரு பூஜை. மகாகந்த சஷ்டி திருவிழாவும் போது நம்ம நாயனாருடைய குரு பூஜை வந்தது. அதனால அந்த நேரம் நம்ம அதை சிந்தனை பண்ண முடியல. சரி, இன்னைக்கு வாய்ப்பு கிடைச்சது, அதனால இப்ப அதை சிந்தனை பண்ணிடலாம். கூன் பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு மதுரையை ஆண்ட மாமன்னர், அவர் தான் நின்றசீர் நெடுமாறனாக மாறுறார். கூன் பாண்டியன், அதாவது பிறவியிலேயே முதுகுல வந்து ஒரு கூனோட பிறந்தவர் நம்ம கூன் பாண்டியன். அந்த காலத்துல அரசர்களுக்குள்ள ஒரு உறவு முறை இருந்தது. என்ன அப்படின்னாக்கா, ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கக்கூடிய இரண்டு தேசங்களுக்கு நடுவுல திருமண பந்தத்தை ஏற்படுத்திக்குவாங்க. அது எதுக்காக அப்படின்னாக்கா, எங்க வீட்டு பொண்ணை உங்கள்கிட்ட கொடுத்துட்டு உங்க வீட்டு பொண்ணை நாங்க கல்யாணம் பண்ணிக்கிறது. அது காரணம் என்னன்னா, மிகப்பெரிய போரை தவிர்க்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா அமையும். அதனால மன்னர்களுக்குள்ளார இந்த திருமண உறவானது இருந்தது. இவர் வந்து பாண்டிய தேசத்தினுடைய அரசர். இவர் சோழ தேசத்தினுடைய இளவரசியான மங்கையர்க்கரசி நாயனாரை திருமணம் பண்ணிக்கிட்டார். அவரை ரொம்ப அற்புதமான ஒரு சரித்திரம், நம்ம நாயனாருடைய ஒரு சரித்திரம். இவர் வந்து ஆண்டு கொண்டிருந்த காலத்துல சமண சமயமானது பாண்டிய தேசத்துல கொஞ்சம் வளர தொடங்கியது. நாளடைவுல போக போக இவரே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சமணத்துக்கு மாறிட்டார். இவர் சமணத்துக்கு மாறின உடனே என்னாச்சுன்னா, அந்த காலத்துல வந்து மன்னர் வந்து என்ன ஒரு இதை வந்து பின்பற்றுறாங்களோ சமயத்தை, அதே சமயத்தை தான் வந்து மக்களும் பின்பற்றுவாங்க. அது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நிறைய அரசு சலுகைகள் கிடைக்கும். அதனால வந்து இந்த சமண சமயம் எந்த விதமான பெரிய இதெல்லாமும் இல்லாம, மாற்றங்களும் இல்லாம எளிமையாக மக்கள் இடத்துல போய் சமண சமயம் ரீச் ஆச்சு. ரொம்ப பீக் லெவல்ல போச்சு. அதாவது என்னன்னா, பிற சமயங்கள் எல்லாமே வந்து நலிவடைய சமணம் வந்து பாண்டிய தேசத்துல ரொம்ப அக்ரஸிவா இருந்தது அந்த ஒரு காலகட்டம். அப்ப இவருடைய துணைவியான மங்கையர்க்கரசியார், அவருக்கும் இவருடைய அரசவையில தலைமை அமைச்சராக விளங்கக்கூடிய குலச்சிறை நாயனார், இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மன வருத்தம் ஒண்ணு உண்டு. என்னடா இது, சமணம் வந்து இங்க இருக்கு, சைவத்துல ஒன்றும் பெரிய ஒரு இது இல்லாம மக்கள் இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். அப்ப அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வராங்க, எப்படியாவது பாண்டிய தேசத்துல மீண்டும் சைவம் வந்து தழைத்தோங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்காதா அப்படின்னுட்டு நித்தியமும் வந்து சொக்கநாத பெருமான வழிபாடு பண்ணிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. இவர்களினுடைய ஒரு வழிபாட்டுக்கு செவிசாய்க்கக்கூடிய விதமாக பாண்டிய தேசத்துல ஒரு மீண்டும் சைவத்தை தழைக்க வைக்கக்கூடிய ஒரு பொருட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சோழ தேசத்து முழுக்க வந்து திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனாரினுடைய புகழானது பரவி இருந்தது. அப்ப சோழ தேசத்தை தாண்டி பாண்டிய தேசத்திலையும் இவருடைய புகழ் பரவும் போது குலச்சிறை நாயனாரும் மங்கையர்கரசி நாயனாரும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வராங்க. எப்படியாவது ஞான சம்பந்தரை இங்க நம்ம அழைச்சிட்டு வரணும், ஞான சம்பந்தர் இங்க வந்தாரு அப்படின்னாலே எப்படியாவது சைவம் வந்து தலை தோங்கி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வராங்க. அப்ப ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் திருமறைக்காடு அப்படிங்கிற வேதாரண்ய திருத்தலத்துல இருக்கிறார். இந்த செய்தியை தெரிஞ்சுக்கிட்ட மங்கையர்கரசி நாயனார் என்ன சொல்றாங்கன்னா, குலச்சிறை நாயனார்கிட்ட போய் இது மாதிரி ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் திருமறைக்காட்டுல இருக்காரு, நீங்க எப்படியாவது அவர்கிட்ட போய் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி அவரை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும், குலச்சிறை நாயனாரும் நேரடியாக திருமறை காட்டுக்கு வந்து திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனாரையும் அப்பர் சுவாமிகளையும் சேவிச்சு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்றாரு. சொல்லி இந்த பாண்டிய தேசத்துல மீண்டும் வந்து சைவம் தழைத்தோங்கணும், அதுக்கு நீங்க வந்து உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனாரை கேட்க, அப்ப ஞானசம்பந்தமூர்த்தி நாயனாரானவர் சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்ப அப்பர் சுவாமிகள் வந்து இதை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா தடுக்கிறார். ஏன்னா சமணர்களினுடைய ஒரு இது வந்து அவர் வந்து அப்பர் சுவாமிகளினுடைய சரித்திரத்துல சமணர்கள் அவருக்கு என்னென்னலாம் கொடுமைகள் இழைச்சாங்க அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால நீங்களோ வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப குழந்தை மாதிரி இருக்கிறீங்க, அதனால நீங்க வந்து இப்போதைக்கு பாண்டிய தேசம் போறது ஒரு சரியான அணுகுமுறை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பர் சுவாமிகள் சொல்ல, அப்போ வந்து ஞான சம்பந்தமூர்த்தி சொல்றாரு என்னன்னா, இந்த நாலு கிழமை இதெல்லாம் வந்து அடியார்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கோளறு திருப்பதிகம், இன்னைக்கு நம்ம எல்லாம் வந்து கோளறு பதிகம் பாடுறோம் அப்படின்னாக்கா அதுக்கு வந்து மங்கையர்கரசி நாயனார் ஒரு மிக முக்கியமான ஒரு காரணம். அப்ப வந்து கோளறு திருப்பதிகத்தை அப்பர் சுவாமிகள் இடத்துல வந்து ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் பாடி காட்டுறார். அடியார்களுக்கு நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் இது போன்ற பஞ்சாங்கங்கள் ஆகட்டும் எதுவாகட்டும் எதுவும் வந்து அடியார்களுக்கு வேலை செய்யாது அப்படின்னு சொல்லி சொல்றார். திருக்கைலாய பரம்பரையை சேர்ந்த சிவாக்கர தேசிக சுவாமிகள் வந்து அவருடைய சொற்பொழிவுல ஒரு விஷயம் சொல்லுவாங்க. திருமுறை பதிகங்கள் 18,000க்கும் மேற்பட்ட பாடல்கள் கிடைத்தாலும் 2 திருமுறை பதிகங்கள் மட்டுமே தலை சிறந்த சிறப்பு வாய்ந்த பதிகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த எல்லா பதிகங்களும் இறைவனை நோக்கி போற்றி புகழ்ந்து பாடக்கூடிய திருப்பதிகங்களாக இருக்கு. இதெல்லாம் ஒரு அடியார் பாட இறைவன் கேட்பார். ஆனா ஒரு அடியார் பாட இன்னொரு அடியார் கேட்ட பதிகங்கள் மட்டுமே ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதுல 2 பதிகங்கள் வருது. ஒரு பதிகம் வந்து ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் பாடுறார் கோளறு பதிகத்தை. அதை யாரு கேட்கிறா? அப்பர் சுவாமிகள் கேட்கிறார். இது ஒரு தலை சிறந்த பதிகம். இன்னொரு பதிகம் அப்படியே மாறுது, அப்பர் சுவாமிகள் பாட ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் கேட்கிறார். அது வந்து முத்து விதானம் அப்படிங்கிற ஆரூர் பதிகம், திருவாதிரை பதிகம்னே அந்த பதிகத்துக்கு பேரு. நம்ம இன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரம், இன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரத்ததுமா இந்த பதிகத்தை பத்தி நம்ம பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு. அப்ப இந்த 2 பதிகங்கள் மட்டுமே சைவ சமயத்துல வந்து மிக, அதாவது மற்ற பதிகங்கள் எல்லாமே சிறப்பு தான், அதுல இல்ல, தலை சிறந்த பதிகங்கள் அப்படின்னு சொன்னாக்கா இந்த 2 பதிகங்கள். ஏன்னா இந்த 2 பதிகங்களையும் சுவாமி கேட்கறத விட அடியார்கள் கேட்கிறாங்க, அதனால இந்த 2 பதிகம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சிவாக்கர தேசிக சுவாமிகள் அவருடைய சொற்பொழிவுல சொல்லியிருக்கிறாங்க. சரி, கோளறு பதிகத்தை பாடி முடிச்சுட்டு உடனே ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் அப்பர் சுவாமிகள் இடத்துல விடை பெற்று பாண்டிய தேசம் போறார். ஞானசம்பந்தர் பாண்டிய தேசம் வராருன்ன உடனே அங்க இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு விதமான ஒரு பதட்டம். என்னடா இது, இவர் வந்தாருன்னா எங்க திரும்பி ஏதாவது நமக்கு ஏதாவது ஒரு இது ஆக போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து சமணர்கள்லாம் ஒண்ணு கூடி ஒரு திட்டத்தை வகுக்கிறாங்க. அதுல என்ன அப்படின்னாக்கா, ஞானசம்பந்தருக்கு எப்படியாவது ஒரு தீங்கை விளைவிக்கணும், அவருடைய வருகையை எப்படியாவது தடுக்கணும்னு பார்த்தாங்க. ஆனா அது முடியல, வந்துட்டாரு. சரி, இப்படி எப்படியாவது ஒரு தீங்கு விளைவிக்கணுங்கிற பொருட்டு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் தங்கியிருந்த திருமடத்திற்கு தீ வச்சிடுறாங்க. இறைவனுடைய திருவருள் ஞானசம்பந்தமூர்த்தி நாயனாருக்கும் அவருடைய அடியார் கூட்டத்துக்கும் எந்த விதமான ஒரு சின்ன ஒரு விபத்து கூட நடக்கல. ஆனா ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் வந்து இறைவனை நோக்கி திருப்பதிகம் பாடும்போது என்ன ஆகுதுன்னா, இதுக்கெல்லாம் காரணமாக இருந்த கூன் பாண்டியன்கிற மன்னனுக்கு வந்து இந்த நோய் வந்து பாத்தீங்கன்னா வெப்பு நோயாக போய் தாக்குது. வெப்பு நோய் தாக்கிய கூன் பாண்டியனுடைய உடலை வந்து சரி பண்றதுக்கு எவ்வளவோ மருந்து மாத்திரைகள் வைத்தியங்கள் இதெல்லாம் பண்றாங்க, யாராலையும் சரி பண்ண முடியல. சமணர்கள் தங்களுக்கு தெரிந்த மந்திர பிரயோகங்கள்லாம் பயன்படுத்தி பாக்குறாங்க, ஒண்ணுமே முடியல. அப்ப குலச்சிறை நாயனாரும் மங்கையர்கரசி தாயாரும் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஞானசம்பந்தமூர்த்தி நாயனாரால இதை சரிப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லவும் முதல்ல நிராகரிச்ச கூன்பாண்டிய மன்னன் தன்னுடைய நோயினுடைய தாக்கத்தின் காரணமாக, வீரியத்தின் காரணமாக, சரி ரைட்டு நான் இதுக்கு ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது வந்து குணப்படுத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே குலச்சிறை நாயனார் ஞானசம்பந்தரை அவருடைய அரசவைக்கு அழைச்சிட்டு வர்றார். அவர் வந்து பாத்தீங்கன்னா மாளிகைக்கு வந்து திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் இறைவனை வேண்டி மந்திரமாவது நீருங்கிற ஒரு அதி அற்புதமான ஒரு பதிகத்தை பாராயணம் பண்றார். அப்ப இந்த பதிகத்தை பாராயணம் பண்ணுகிற பொழுது பாராயணம் பண்ணி மன்னரினுடைய உடல்ல திருநீரை பூச அந்த நோயானது குணமாகுது. உடனே மன்னர் வந்து சைவம் வந்து தலை சிறந்த சமயம் அப்படின்னு சொல்லி ஏத்துக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்துடுறார். ஆனா சமணர்கள் இதை எப்படியாவது தடுக்கணுங்கிற பொருட்டு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனாரை வந்து புனல்வாதத்துக்கும் அனல்வாதத்துக்கும் கூப்பிடுறாங்க. முதல்ல ஞானசம்பந்தமூர்த்தி நாயனாருக்கு இதுல விருப்பம் இல்லை, நம்ம எதுக்கு அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லி விடுறாரு. ஆனாலும் சமணர்கள் ரொம்ப கம்பல் பண்ணி கூப்பிடுவோம் சரின்னு சொல்லிட்டு போறார். இதுல புனல்வாதம் அனல்வாதம் இது வந்து பார்ப்போம். முதல்ல அனல்வாதம். அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சமணர்கள் தங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை, மிக முக்கியமான மந்திரங்களை எழுதி நெருப்புல போடுறாங்க. நெருப்புல போட அந்த ஓலைச்சுவடியானது நெருப்புல பஸ்பம் ஆயிடுது. அதே ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் வந்து பாத்தீங்கன்னா திருநள்ளாறு திருப்பதிகத்தை எழுதி வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா தீயில போடவும் அது வந்து அப்படியே பச்சையாவே இருக்கு. அந்த பதிகத்துக்கு பேரே பச்சை பதிகம் அப்படின்னே சொல்லிட்டு பேர். போகமார்த்த புன்முனையால்னு வரும்னு நினைக்கிறாங்க. அது பச்சை பதிகம் அப்படின்னே சொல்லுவாங்க அந்த பதிகத்துக்கு. இதுல அனல்வாதத்துல நம்ம ஞானசம்பந்தர் வெற்றி பெறார். சரி, புனல்வாதத்துல என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு புனல்வாதம் வைகை ஆத்துல நடக்குது. சமணர்கள் தங்களுடைய மந்திரங்களை எழுதி ஓலைச்சுவடியை எழுதி வைகை ஆத்துல தூக்கி போடவும் வைகை ஆறுல வந்து ஆத்தோட ஆறா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அது வீரியத்துல அடிச்சுக்கிட்டு போகுது. ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் தன்னுடைய திருப்பதிகத்தை எழுதி ஓலைச்சுவடியில எழுதி போட அது ஆறு போறதுக்கு எதிர் திசையில வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா மேற்கொண்டு வருது. அந்த பதிகத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கூன்பாண்டியனானவர் எடுக்கிறார் குனிஞ்சு. அப்படி அவர் குனிஞ்சு நிமிர்கிற பொழுது அவருடைய முதுகுல இருந்த பிறவி கூணானது நிவர்த்தியாகி அந்த திருமுறை பதிகத்தை தொட்டதினுடைய ஒரு பலன் அவருடைய கூணானது நிவர்த்தியாகி அவர் வந்து நோய் நிவர்த்தி பெறார். அதுல இருந்து அவர் வந்து ஞானசம்பந்தருடைய திருவடியை வணங்கி சைவத்துக்கு மாறுறார். அப்போ வந்து ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் இன்றிலிருந்து கூன்பாண்டியன்கிற பெயர் எடுத்து நின்ற சீர் நெடுமாறன் அப்படிங்கிற பெயரை நான் உங்களுக்கு சூட்டுறேன்னு சொல்லி ஞானசம்பந்தமூர்த்தி நாயனாரால நின்ற சீர் நெடுமாறன் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டப்பட்டவர் தான் நம்ம நாயனார். அங்கிருந்து ஞானசம்பந்தர் பல பாண்டிய தேசத்தினுடைய யாத்திரைகள்லாம் வந்து சிறப்பா வந்து தரிசனம் பண்ணிட்டு அது வந்து திரும்பவும் அவர் வந்து சோழ தேசத்துக்கு புறப்பட தயாராகும் பொழுது குலச்சிறை நாயனாரும் மங்கையர்கரசி நாயனாரும் நின்ற சீர் நெடுமாற நாயனார் இவங்க மூவருமே நாங்க உங்களோடயே வரோம், எங்களையும் உங்க கூட சேர்த்து அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப வந்து என்னன்னா ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் மறுக்கிறார். இல்ல, இது என்னுடைய பணி வேற, உங்களுடைய பணி வேற, நீங்க வந்து ஒரு பிரதேசத்துக்கு அரசராக இருக்கிறீங்க, அதனால உங்களுக்குடைய பிரதேசத்தை சரிவர ஆள்றதுதான் உங்களுடைய வேலை. நீங்க வந்து நாட்டையும் நல்ல விதமா ஆண்டு மக்களுக்கும் நிறைய தொண்டு செய்து அதே போல சைவத்துக்கும் நிறைய ஒரு தொண்டு பண்ணணும், அதனால நீங்க இங்கேயே இருக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஞானசம்பந்தர் அங்கிருந்து சோழ தேசத்துக்கு புறப்படுறாரு. இப்படி பல ஆண்டுகள் மங்கையர்கரசி நாயனாரோடையும் குலச்சிறை நாயனாரோடையும் சேர்ந்து சைவத்துக்கு மிகப்பெரிய தொண்டாற்றிய நின்றசீர் நெடுமாற நாயனாரானவர் ஐப்பசி மாதம் பரணி நட்சத்திரத்தன்னைக்கு இறைவனுடைய திருவடியில இரண்டர கலந்தார். ஐப்பசி மாதம் பரணியும் போது நம்ம மகா கந்த சஷ்டி திருவிழா சிந்தனை பண்ணிட்டு இருந்தோம். அதனால இன்னைக்கு நம்ம அதை சிந்தனை பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. சுந்தரமூர்த்தி நாயனாரானவர் திருத்தொண்ட தொகையில நிறை கொண்ட சிந்தையான் நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய பெருமைகளை விவரித்து பாடியிருக்கிறார். இன்னைக்கு நின்ற சீர் நெடுமாற நாயனாரினுடைய குரு பூஜை அதுமா அவரை பத்தி சிந்தனை பண்ணது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.